சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி டிக்கெட் பரிவர்த்தனை தோல்வியடைந்தால் பயணிகளுக்கு அரை மணி நேரத்தில் பணம் திரும்ப வரும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பேருந்துகளில் பயணச்சீட்டுக்கான டிஜிட்டல் பரிவர்த்தனை தோல்வியடைந்தால் அரை மணி நேரத்தில் பயணியின் வங்கி கணக்கில் பணத்தை திருப்பி செலுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர். தமிழகத்தில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு சில்லறை என்பது பெரும் பிரச்சனையாக உள்ளது. இதையடுத்து யூபிஐ, கிரெடிட், டெபிட் கார்டுகள் போன்றவற்றை பயன்படுத்தும் வகையிலான பயணச்சீட்டு கருவிகளை பாரத ஸ்டேட் வங்கி உதவியுடன் கொள்முதல் செய்ய போக்குவரத்து கழகங்கள் திட்டமிட்டன. இதன் தொடர்ச்சியாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் விரைவு போக்குவரத்து கழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் பயணச்சீட்டு கருவி அறிமுகம் செய்யப்பட்டது. பின்னர் படிப்படியாக தமிழகம் முழுவதும் அனைத்து பேருந்துகளிலும் மின்னணு பயணச்சீட்டு கருவி மூலம் பயணச்சீட்டு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. எனினும் தொலைத்தொடர்பு சிக்கலால் சில நேரங்களில் பரிவர்த்தனையை முடிக்க இயலாத சூழல் நிலவுகிறது. இதனால் நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் இடையே தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதாக புகார் எழுந்தது. இதற்கு தீர்வு காண தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறியதாவது: யூபிஐ முறையில் பயணிகளுக்கு பணம் திருப்பி கிடைப்பதில் தாமதம் ஆகிறது. இதை தவிர்க்கும் வகையில் யூபிஐ ஆட்டோ ரீஃபண்ட் வசதியை பாரத ஸ்டேட் வங்கி மூலம் நடைமுறைப்படுத்தி உள்ளோம். மேலும் இதனால் டிஜிட்டல் பரிவர்த்தனை தோல்வியடைந்தால் அரை மணி நேரத்துக்குள் பயணியின் வங்கி கணக்குக்கு தொகை திரும்பி வந்துவிடும். எனவே நடத்துனர்கள் அச்சமின்றி டிஜிட்டல் முறையில் பரிவர்த்தனை மேற்கொள்ளலாம். மேலும் இதற்கான உதவி எண்களும் வழங்கப்பட்டுள்ளன. இவ்வாறு அவர்கள் கூறினர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பேருந்துகளில் பயணச்சீட்டுக்கான டிஜிட்டல் பரிவர்த்தனை தோல்வியடைந்தால் அரை மணி நேரத்தில் பயணியின் வங்கி கணக்கில் பணத்தை திருப்பி செலுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.